Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று 1 பேதுரு 5:7 நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் ஆண்டவராக இயேசு நேசிக்கிற ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பத்திலே சகோதரன் வியாதிப்பட்டு போகிறான். அவனை சுகமாக்கும்படி இயேசுவை அழைக்கிறதையும் நாம் அங்கு காண முடிகிறது. இயேசு தாமதமாய் வருகிறார், அவன் மரித்து போகிறான். அவனை கல்லறையிலே அடக்கம் செய்து விடுகிறார்கள். ஆனாலும் ஆண்டவர் அந்த குடும்பத்தை விசாரிப்பதற்காக அங்கே வருகிறார். அப்போது அவர் சொன்ன வார்த்தை, இயேசுவே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல். பிரியமானவர்களே, அவளுக்குள்ளே ஒரு கவலை, இயேசு அங்கே இருந்திருந்தால் அவன் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்கிறது உண்மைதான். ஆனாலும் இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. ஆண்டவரிடத்திலே நல்ல பங்கை அவர்கள் தெரிந்து கொண்டிருந்த போதிலும் அவர்கள் விசுவாசிக்க கூடாதபடிக்கு ஒரு உலகத்தின் கவலை அவர்களை தடை பண்ணி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது என்ன கவலை? இயேசு எங்களோடு இராமற் போனார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கும் அவ்விதமான கவலைகள் ஏற்படுகிறதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ளணும், நம்முடைய ஆண்டவராக இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறபடியினாலே, அவர் நம்மோடு கூட இருக்கிறதை விசுவாசித்தவர்களாக, அவர் நம்மை விசாரிக்கிறோம் ஆனபடியினாலே நம்முடைய கவலைகளை விசுவாசத்தோடு கூட தேவ சமூகத்தில் இறக்கி வைக்க நம்ம பழகி கொள்ள வேண்டும். அவர் தாமே நம்மை விசாரித்து காப்பாராக. ஆமென்.